ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, நாள்தோறும் நாம் சிந்திக்கின்றோம், நாள்தோறும் கடவுளுடைய வார்த்தையை நாம் அசை போடுகின்றோம், நாள்தோறும் செயல்படுத்துவதற்கு முனைகின்றோம். அதனால தான் நாம் மீண்டும் மீண்டுமாக நாம் சொல்லப்படுகிறது, ஆண்டவருடைய அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இந்த நாளுடைய முதல் வாசகம், a philosophical knowledge and understanding about the cross, the Jesus. ரொம்ப அழகாக சொல்லுகிறார் புனித பவுலடியார். சாதாரண மக்கள் மத்தியிலும் பேசுகிறார், எலைட் படித்த மக்கள் மத்தியிலும் ரொம்ப அழகாக சொல்லுவார். மனிதனுடைய ஞானத்தை விட மனிதனுடைய ஞானத்தை விட கடவுளுடைய மடமை ஞானமிக்கது என்கிறார். மனிதனுடைய வலிமையை விட கடவுளுடைய வலுவின்மை வல்லமையானது என்கிறார். What a philosophical understanding about who is God. கடவுள் என்பவர் ஞானம் என்கிறார். The God is nothing but is a wisdom. கடவுள் என்பவர் nothing but is a power. That is a message today's first reading. ஆகையால கடவுள்தான் ஞானம், கடவுள்தான் அந்த வல்லமை என்கிறார். ஞானத்தையும் வல்லமையும் பெறுவதுதான் த ப்ரூடன்ஸ் என்பதுதான் என்ற நாளுடைய நற்செய்தி. முன்மதி உடையோர், ஆக பாம்பு போல முன்மதி உடையவராக இருங்கள் என்கிறார். The prudent is a virtue. என்னது முன்மதி உடையது? முன்மதி என்பது அது ஒரு புண்ணியம், ஆகையால அது ஒரு பண்பு. It's a beautiful virtue of prudence. முன்மதி உடையவர்கள். இன்றைய அழகாக ஒரு கதை சொல்லுகிறார், உவமையை சொல்லுகிறார். திருமண விருந்து உவமை. ஐந்து பேர் அறிவொளிகள், ஐந்து பேர் முன்மதி உடையவர்கள். முன்மதி உடையவர்கள் தான் விழிப்பாய் இருக்க முடியும். அதுதான் ஞானம், அதுதான் கடவுள் தரக்கூடிய வல்லமை. ஆக முன்மதி உடைய மக்களாக நாம் வாழதான் ஒவ்வொரு நாளும் தயாரிப்போடு இருப்பது. அதனால கடவுள் அழகாக இந்த நாளுடைய நற்செய்தியில் இறுதியில் முடிக்கிறார். முன்மதி உடையோர் விழிப்பாய் இருப்போர். விழிப்பாய் இருங்கள் என்றார். பி அவேக். ஆங்கிலத்தில் ரொம்ப அழகாக பொருந்துகிறது. பி அவேக், விழிப்பாய் இருங்கள். கடவுள் வருகின்ற நாளும் தெரியாது, எந்த வேலையும் தெரியாது என்கிறார். அப்படி என்றால் பி அவேக், விழிப்பாய் இருப்பது என்ன? ஒவ்வொரு வினாடியும், ஈவன் ஈச் செகண்ட், ஒவ்வொரு வினாடியும் கவனத்தோடு கருத்தோடு நாம் வாழ்வது. அப்படிதான் வாழ்கின்ற போது நாம் நிறைவாய் வாழ முடியும். விழிப்பாய் இருப்பது என்னவென்றால் ஒரு மூன்று தன்மைகளை நாம் சிந்திக்கலாம். ஒன்று, விழிப்பாய் இருப்போர்தான் கடவுளை சந்திக்க முடியும். அதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தியில் நடந்தது. முன்மதியுடையோர் தயாரிப்போடு விழிப்பாய் தங்களை தயாரித்து கொண்டு எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் இறைவன் வரலாம், எந்த நேரத்தில் வேணாலும் அழைப்பு வரலாம், எந்த நேரத்தில் வேணாலும் மரணம் வரலாம், எந்த நேரத்திலும் நாம் அழைக்கப்படலாம் என்று they were be prepared enough. அகல முன்மதியுடையவர் கடவுளை சந்திக்க முடியும், கடவுளுடைய வருகையை சந்திக்க முடியும். ஒவ்வொரு நாளும் திருப்பலி என்பது முன் தயாரிப்பு. முன்மதி உடையவர் தான் கடவுளை சந்திக்க முடியும். இரண்டாவது, முன்மதி உடையோர் அல்லது விழிப்பாய் இருப்பவர் தான் கவலைகளிலிருந்து விடுபடுவர். இன்னைக்கு மனிதர்களுக்கு நிறைய கவலைகள், நிறைய விதமான கவலைகள். கவலைகளை நாம் இப்படி பார்க்கலாம். ஒன்று, கடந்த காலத்தை நினைப்பார்கள், ஐயையோ இது நடந்து விட்டது என்று கசப்பான அனுபவம், ஐயோ இப்படி பேசிவிட்டார்கள் என்று கடந்த காலத்தை நினைப்பார்கள். Will think about the past அல்லது will think about the future, எதிர்காலத்தை நினைப்பார்கள். என்னைக்கோ நடக்க நமக்கு தெரியாது. நிகழ்காலத்தில் வாழ்வது, to live in the present. ஆக நிகழ்காலத்தில் வாழ்கின்ற பொழுதுதான் கவலையிலிருந்து நாம் விடுபட முடியும். ஆகையால விழிப்பாய் இருப்போர் கவலைகளிலிருந்து விடு விழிப்பாய் இருப்பது முன்மதி, விழிப்பாய் இருப்பது கடவுளுடைய ஞானம், விழிப்பாய் இருப்பது கடவுளுடைய வல்லமை. மூன்றாவதாக, விழிப்பாய் இருப்போர் எல்லா தீமைகளிலிருந்தும் விடுதலை பெற முடியும். அது நோயாகட்டும், மரணமாகட்டும், துன்பமாகட்டும். இன்னைக்கு புனித யூஃப்ரேசியா துன்ப விழாவை கொண்டாடுகின்றோம். துன்பத்தின் வழியாக கடவுளுடைய மாட்சிமை பார்த்தோம். வாழ்நாள் முழுவதும் துன்பத்தை, துயரத்தை, உடல் பிணியை சந்தித்தவர். அதனால் காட்சியிலே திருக்குடும்பத்தை காட்சியாக பெறுகிறார். திருக்குடும்பத்தின் காட்சியை பெற்ற பிறகு தன் உடலில் உள்ள நோய்களெல்லாம் குணமானதாக அவருடைய வரலாறு சொல்லுகிறதாக. நம்முடைய வாழ்க்கையில் விழிப்பாய் இருப்போர், முன்மதி உடையோர், கடவுளுடைய எல்லா விதமான அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவோர். நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய தீமைகளிலிருந்தும் வெளிவரக்கூடிய வல்லமை முன்மதி உடையோர் பெற முடியுமாக. அன்புக்குரியவர்களே, பாம்பு போல முன்மதி உடைய அந்த ஐந்து முன்மதி உடைய மனிதர்களாய் மக்களாக வாழ கடவுளுடைய வல்லமை, கடவுளுடைய ஞானம், அந்த ஞானமே கடவுள்தான், அந்த வல்லமையே கடவுள்தான் என்று ஆண்டவருடைய ஞானத்தில் வல்லமையில் நம்முடைய குடும்ப வாழ்வு திருக்குடும்பமாக மாற ஆண்டவருடைய அருள் ஆசிரியை கேட்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.